மரிய ஜான்சன் ஜெனிஃபர் இவருடைய குடும்ப நலனுக்காகவும் இவர் குடும்பத்துக்கு இறைவன் செய்த அனைத்து நம் நன்றியாகவும் குடும்பத்தில் அனைவருக்கும் நல்ல உடல் சுகம் கிடைக்க வேண்டும் என்றும் நிரந்தர வேலை வாய்ப்பு பெற வேண்டும் என்றும் குடும்பத்திலே மரித்தருடைய ஆண்மலை பாட்டிக்காக திருப்பலியானது ஒப்புக் கொடுக்கப்படுது. காமநாயக்கனை சேர்ந்த மரிய செபஸ்டியான் ஜான்சி ராணி இவருடைய குடும்ப நலனுக்காகவும் இவர் குடும்பத்துக்கு இறைவன் செய்த அனைத்து நம் நன்றியாகவும் பிள்ளையுடைய உயர்வு முன்னேற்றத்திற்காக செய்கின்ற தொழிலை இறைவன் நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டும் என்றும் இவர்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறும் என்றும் குடும்பத்தில் அனைவருக்கும் நல்ல உடல் சுகம் கிடைத்ததற்கு நன்றியாகவும் திருப்பலியானது ஒப்புக் கொடுக்குது. ஈரோடு சேர்ந்த ஜான் பால் சபிதா நிசால் மது பிரசாந்த் இவருடைய குடும்ப நலனுக்காகவும் இவர் குடும்பத்துக்கு இறைவன் செய்த அனைத்து நன்றியாக குடும்பத்தில் அனைவருக்கும் நல்ல உடல் சுகம் கிடைக்க வேண்டும் என்றும் பிள்ளைகளுடைய கல்வி முன்னேற்றத்திற்காக நிரந்தர வேலை வாய்ப்பு பெற வேண்டும் என்று செய்கின்ற தொழிலை இறைவன் நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டும் என்றும் கடன் பிரச்சனை நிறைவும் இவர்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறும் என்று இத்திருப்பலியானது ஒப்புக் கொடுக்கிறது. சென்னையைச் சேர்ந்த கஸ்பார் தெரசா மேரி இவருடைய குடும்ப நலனுக்காக இவர் குடும்பத்துக்கு இறைவன் செய்த அனைத்து நம் நன்றியாக செய்கின்ற வியாபாரம் தொழில் முன்னேற்றத்திற்காக பிள்ளைகளுடைய நல் வாழ்வுக்காக பேரம்பேத்திகளை இறைவன் நிறைவாக ஆசீர்வதிக்கணும் என்று திருப்பலியானது ஒப்புக் கொடுக்கிறது. சென்னையைச் சேர்ந்த பவுன்ராஜ் ஞானப்பு மேரி இவருடைய குடும்ப நலனுக்காக இவர் குடும்பத்துக்கு இறைவன் செய்த அனைத்து நன்மை நன்றியாகவும் பிள்ளைகளுடைய கல்வி முன்னேற்றத்திற்காக செய்கின்ற தொழிலை இறைவன் நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டும் என்று திருப்பலியானது ஒப்புக் கொடுக்கப்படுகிறது. சென்னையைச் சேர்ந்த ஜோசப் தனராஜ் பெர்னத் மேரி இவருடைய குடும்ப நலனுக்காக இவர் குடும்பத்துக்கு இறைவன் செய்த அனைத்து நம் நன்றியாகவும் குடும்பத்தில் அனைவருக்கும் நல்ல உடல் சுகம் கிடைக்க வேண்டும் என்றும் குழந்தைகளுடைய கல்வி முன்னேற்றத்திற்காக செய்கின்ற தொழிலை இறைவன் நிறைவாக ஆசீர்வதிக்க வேண்டும் என்றும் திருப்பலியானது ஒப்புக் கொடுக்கப்படுகிறது. மேற்கண்ட கருத்து. கோவில்பட்டியைச் சேர்ந்த மோசஸ் தியாகராஜ் ஸ்டெல்லா இவருடைய குடும்ப நலனுக்காகவும் இவர் குடும்பத்துக்கு இறைவன் செய்த அனைத்து நம் நன்றியாக குடும்பத்தில் அனைவருக்கும் நல்ல உடல் சுகம் கிடைக்க வேண்டும் என்றும் செய்கின்ற வியாபாரம் தொழில் முன்னேற்றத்திற்காகவும் மருமகனுடைய சுக பிரசவத்திற்காகவும் திருப்பலியானது ஒப்புக் கொடுக்கப்படுகிறது. மேற்கண்ட கருத்துக்களுக்காக திருப்பலியில் பங்கெடுக்கின்ற அனைவரும் சேர்ந்து ஜெபிப்போம்.
உதயங்கள் தேடும் இதயங்கள் தனிலே இறையருள் மலர, மனங்கள் பூக்க சிந்த வசந்தம் வாழ்வில் பொங்க வாரும் நிறை குலமே.
உதயங்கள் தேடும் இதயங்கள் தனிலை இறையருள் மலர, மனங்கள் பூக்க சிந்த வசந்தம் வாழ்வில் பொங்க வாரும் இறை குளமே.
இரவினில் தவித்திட்ட வேளையிலே முழு நிலவாய் நிலமதில் நடந்தவனே.
இடதனை துடித்திட்ட பொழுதினிலே எங்கள் இதயத்தில் மலர்ந்திடும் சுடரொளியே.
பாவம் நம்மிலே மறையாதோ, தேவன் பாதம் நம்மிலே பதியாதோ.
பாவம் நம்மிலே மறையாதோ, தேவன் பாதம் நம்மிலே பதியாதோ. சோகங்கள் மறைந்திட அருள் புரிவாய்.
சோகங்கள் மறைந்திட அருள் புரிவார்.
உதயங்கள் தேடும் இதயங்கள்.
உதயங்கள் தேடும் இதயங்கள்.